தசமி திதியின் அதிபதி ஆதிசேஷன் என்பதால் இந்த திதியில் பிறந்தவர்கள் தீவிரமாக செயல்படுபவர்களாகவும் அறிவாற்றல் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் விஞ்ஞானம், தொழில்நுட்பம், ஆராய்ச்சி போன்ற துறைகளில் அதிக ஈடுபாடு கொண்டு புதிய கண்டுபிடிப்புகளிலும் சாதனைகளிலும் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறக்கூடியவர்களாக விளங்குவார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அதிக செல்வத்தை ஈட்டுவதற்கான திறன் அவர்களிடம் இருக்கும். அவர்கள் எதை செய்தாலும் முழு மனோதிடத்துடன் செயல்பட்டு தங்கள் திறமையால் தனித்துவமாக மிளிர்வார்கள். தங்கள் வாழ்க்கையில் சுய முன்னேற்றத்திற்காக பல முயற்சிகளை மேற்கொள்வார்கள். எதிலும் பெரும் லாபம் ஈட்டும் நோக்குடன் இருப்பார்கள். தசமி திதி தர்ம காரியங்களை செய்ய மிகவும் உகந்த நாளாகும். தன்னலம் இல்லாமல் பிறருக்கு உதவும் செயல்களைச் செய்தால் அந்த புண்ணியத்தின் பலன் மிகுந்ததாக இருக்கும். இந்த நாளில் நாகதேவனுக்கு ராகு கேது பரிகாரங்களை செய்யலாம். இதனால் ஜாதகத்தில் இருக்கும் நாகதோஷம் குறையும். உடல்நலத்தை பாதுகாக்கும் முயற்சிகள் மேற்கொள்ள சிறந்த நாளாகும். குறிப்பாக ஆரோக்கியம் மேம்படச் செய்யக்கூடிய யோகாசனங்கள், தியானம், உடற்பயிற்சி போன்றவற்றை தொடங்க ஏற்ற நாளாகும். தசமி திதி திருமணம், பெயர் சூட்டல், கோவில் குடமுழுக்கு போன்ற சுப காரியங்களுக்கு மிகவும் அனுகூலமான நாளாகக் கருதப்படுகிறது. இந்த நாளில் மேற்கொள்ளும் எந்த ஒரு நல்ல காரியமும் நீண்ட கால பயனை அளிக்கும். சிம்மம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நாளில் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். திடீர் முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது எதிர்பாராத மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கலாம். சக்தி தேவியை உண்மையான பக்தியுடன் வணங்கினால் தசமி திதியில் அனைத்து செயல்களும் நன்மை பயக்கும். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மனநிம்மதியும் வளமும் பெருகும்.